உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வீட்லேயுமே பெண் பிள்ளைகள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுக்கு போகிற அந்த மருமகன் தான் வந்துட்டு அந்த மாமியாருக்கு மகனாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது விஜயை பார்த்து நிறைய பேர் புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. பட் அந்த ஒரு விஷயம் வந்துட்டு டைரக்டர் யோசித்து இப்படி ஒரு கதைக்களம் கொண்டு போயிருக்காரு இல்லையா? இந்த கதைக்களம் இப்போ போயிட்டுருக்க அந்த mahanadhi வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. ஸோ கதைப்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, காவேரியும் விஜயும் உட்காந்துட்டு இருக்காங்க. காவேரி வந்துட்டு அந்த அப்பளக்கணக்கு அந்த பிஸ்னஸோட அதை எல்லாமே அந்த அவுட்ஸ்டாண்டிங்லாம் எவ்வளோ இருக்குது, என்னென்ன ஆர்டர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கும்போதே காவேரிக்கு ஒரு கால் வருது. பார்த்துட்டு விஜய் எடுத்து நான் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எங்கள் அப்பளத்துக்கு தாங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரு இரு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து அட்டன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணிட்டு ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னோடனே அவங்க அப்பளத்தை பற்றி ஏதோ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் கொடுக்குறதே வந்துட்டு அவங்க சொன்ன அப்பள வெரைட்டியெல்லாம் இவருக்கு தெரியலை. உடனே திரும்ப காவேரி கிட்ட என்ன சொல்கிறாரு, காவேரி நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக தானே அப்பளம் போடுவீங்க, ஏதோ நீட் அப்பளம்லாம் கேட்குறாங்க, அதெல்லாமா நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயோ இதுக்கு தாங்க நான் சொன்னேன், உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, நான் பேசிக்கிறேன்னு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாங்கி அந்த இதெல்லாம் பேசுகிறாங்க. பேசிட்டு எவ்வளோ ஆர்டர்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவர் இது பண்ணிவிட்டு அந்த இதை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது விஜய்க்கு ஒரு கால் வருது. சார் விஜய் அட்டன் பண்ணி பேசும்போது ஆஃபீஸில் இருந்து மேனேஜர் ஐயப்பன் கால் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஏதோ கால் பண்ணி பேசுகிறாரு, இவரும் ஓகே வாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வச்சிடுறாரு. ஸோ இது என்ன பேசுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் காவேரிக்கும் தெரியலை. ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா அவங்க அந்த போர்ஷனுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு எல்லாரும் கூடயும் உட்காந்துட்டு ஜாலியாக பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஐயப்பன் வீட்டுக்கு வராரு. ஐயப்பன் வந்ததை பார்த்தோன்னே விஜய் வந்துட்டு வாங்க ஐயப்பன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிகிட்டு வராரு. அவர் கூட்டிகிட்டு வந்ததுனே காவேரியும் பார்த்துடுறாங்க. வாங்க ஐயப்பன் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்களா, ஹெல்த் பரவாயில்லையா அப்படின்ட்டு அவரும் பேசுகிறாரு. ஓகே தான் அப்படின்னு சொல்லும்போது சாரதா வந்துட்டு யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஃபீஸில் மேனேஜர் இவர் தான்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா ஓ அந்த இதில் எக்ஸிபிஷனில் வந்துட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணாருன்னு சொன்னி அவர் தானா இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா இவரும் இன்னொருத்தரும் தான் என் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ பரவாயில்லம்மா, சார் சொன்னதை தான் நாங்கள் சொன்னோம், இதுக்கு எதுக்கு thanks எல்லாம் சொல்கிறீங்க, இது எங்களோட டியூட்டி தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே விஜய் வந்து ரொம்ப பெருமையாக பார்க்குறாங்க. விஜய் சிரிக்கிறாரு. ஸோ இப்போ காவேரி சொல்லுங்கள் ஐயப்பன் என்ன விஷயம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க மேடம் சார்கிட்ட பேசினேன், சார் வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் எல்லாம் கையில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அதை பார்த்த உடனே என்ன சார்கிட்ட எதுவும் சைன் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிரிச்சுக்கிறாங்க ரெண்டு பேருமே பார்த்து, என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி விஜயும் தலையாட்டுறாரு. அதுக்கப்புறமா உட்காந்து அவருக்கு வந்துட்டு ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போது காவேரி கிட்ட கொடுக்குறாங்க. என்ன ஐயப்பன் என்கிட்ட கொடுக்குறீங்க, சார்கிட்ட தானே வாங்க வந்தீங்க, வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மேடம் அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ காவேரி வந்து ஐயப்பன் ஐயப்பன் இருங்க, அதை நான் சொன்னால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே கங்கா வந்துட்டு அங்கேருந்து அப்படியே பார்க்குறாங்க, என்னத்தை சொல்கிறதுக்கு கூப்பிட்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே குமரனும் வந்துட்டு சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நிற்கிறாரு. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா அதை இதை எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன சொல்லுங்க அப்படின்னு. இல்லை ஃபர்ஸ்ட் டைம் காவேரி சைன் பண்ண போகிறா, அதுக்காக தான் எல்லாரையும் கூப்பிட்டு உங்கள் முன்னாடி சைன் பண்ண வைக்கலான்னு சொல்லிட்டு நான் இங்கே வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
என்ன விஷயம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லத்த, அதை பார்த்தாலே காவேரிக்கே புரியும், ஃபஸ்ட்டு அவளே பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மேடம் இந்தாங்க மேடம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இருங்க இருங்க ஐயப்பன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு புது பேனா ஒன்று கொண்டுட்டு வந்து அதில் வந்துட்டு அந்த கிஃப்ட் பேக்லாம் பண்ணி கொண்டுட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு இதை பிரி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு அதை பிரிக்கிறாங்க. அதில் பெண் இருக்குது. என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இரு இரு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்து சைன் பண்ண சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்கள என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இது வந்து நான் எப்போயோ பிளான் பண்ண விஷயம் காவேரி, பட் இப்போ தான் அது வந்து நடக்கணும்னு இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல ஐயப்பன், நீங்களாவது ஏதாவது சொல்லுங்கள், அவர் தான் ட்விஸ்ட் வச்சே பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. சாரே சொல்லுவாருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. என்ன விஷயங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு இப்போ விஜய் சொல்கிறாரு, இது வந்துட்டு நம்மளோட ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கு நான் பண்ணது உனக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணது, அப்போவே அதை பண்ணிட்டோம். நீ தான் ஆர்வ கோளாறு விஷயமா உன்னை நான் அப்போவே சைன் பண்ண கூட்டு போகணும் கூட்டு போகணும்னு சொன்னேன் தெரியுமா, ஞாபகம் இருக்கா? நீ தான் டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுறதுக்கு அதுக்கு இதுக்கு நீயா உன் இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணிக்கிட்ட அப்படின்னு அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு ஆமாம் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே வந்துட்டு ஆஃபீஸ்க்கு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம், அன்றைக்கே உன்னை சைன் பண்ண வைக்கிறதா இருந்துச்சு. நீ வந்துட்டு நம்ம கிரேட் எஸ்கேப் ஆகிற மாதிரி நான் உள்ளார இரு, நான் உள்ளே போயிட்டு வந்து உன்னை கூட்டு போகிறேன்னு உன்னை வெளியே நிப்பாட்டி வச்சுட்டு போனேன். அதுக்குள்ளே நீ வேகமாக கார் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு முட்டிக்கிட்டு தேவையில்லாத வேலை ஒன்று பார்த்து ஆர்வ கோளாறு விஷயமா ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாரு. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போவே பிளான் பண்ண விஷயம் இது, ஆஃபீஸில் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சு உன்னை போய் அந்த சேரில் உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவ்வளோ வேலையும் பார்த்துருந்தோம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. இதுக்கு இப்போ ஐயப்பனும் என்ன சொல்கிறாரு, ஆமாங்க மேடம், சார் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்ல வேணான்னு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போவாவது நீங்கள் நம்புவீங்க, அங்கே நேராக வந்து பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் இதாகும்னு சொல்லிட்டு தான் சாரும் எங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. சாரதாக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன நடக்குதுன்னே புரியலை. என்ன தம்பி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லத்த, நான் ஆஃபீஸில் வந்துட்டு நான் தானே அங்கே இருந்தேன், என்னோட பொறுப்பில் தானே இருந்துச்சு, எல்லாமே வந்து காவேரிக்கு மாற்றி காவேரி தான் அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணியிருந்தேன். அது அப்போ பண்ணது, அது மாற்றியாச்சு. ஆனால் இன்னும் அதில் வந்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் போகுது, அதுக்கு வந்துட்டு காவேரி தான் சைன் பண்ணணும்னு இருக்குது, நான் பண்ண முடியாது, அதனால் காவேரியை பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே சாரதா என்ன நினைக்கிறாங்க, அப்போ அந்த கம்பெனிக்கு வந்துட்டு காவேரி தான் எம்டியா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஆமா அத்தை, இதில் என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்ட உடனே கங்காக்கா ஒரு சைடு பொங்குது. இருந்தாலும் இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்க, சொத்து எதுவுமே வேணான்னு விட்டுட்டு வந்தார், இப்போ வந்து ஆஃபீஸ்க்கு மட்டும் எப்படி வந்துட்டு காவேரியை உட்கார வைப்பார், அப்போ இது மட்டும் சொத்து கணக்கில் வராதா அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க யோசித்த விஷயத்த வந்து இப்போது பாட்டி கேட்டாங்க, என்னப்பா தம்பி இது எப்படி சரியாக வரும், தாத்தா பாட்டிக்கிட்டேலாம் கேட்டுட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, பாட்டி பாட்டி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அது வந்து விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் என்னோடது தான், இப்போ வந்து அது காவேரிக்கு வந்துட்டு காவேரி வந்து அதில் வந்துட்டு இன்சார்ஜுன்னு சொல்லிட்டு நான் மாற்றிருக்கேன், மற்றபடி அதில் வேறு ஒன்றுமே கிடையாது, நான் சொத்தெல்லாம் இப்போதைக்கு வேணான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வந்தேன்னா அதுக்கு என்ன காரணம், காவேரிக்கு அந்த வீட்டில் வந்துட்டு எங்கள் வாரிசு அது அவகிட்ட இருக்குது, அதனாலன்னு சொல்லிட்டு வீட்டில் கூப்பிட்டு அதனால அவளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது, அந்த கிடைக்கக்கூடாது, அவளுக்குன்னு தானாக அந்த மரியாதை கிடைக்கணும், என்னோட மனைவி அப்படிங்கிறதையும் தாண்டி காவேரிக்குன்னு சொல்லிட்டு அந்த மரியாதை அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ டெம்பரரியாக அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன். மற்றபடி அப்படியெல்லாம் எதுவும் தப்பாக நினச்சிடாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ காவேரியும் வந்துட்டு சைன் பண்ண போகிறாங்க. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, இருடி இருடி மொத மொத சைன் பண்ண போகிற, இது எப்படி நேரம் காலம்லாம் பார்க்க வேணாமா, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேலண்டர் எடுத்து டைம் பார்க்குறாங்க. இன்னும் 10 நிமிஷம் டைம் இருக்குது, இன்னும் 10 நிமிஷம் கழிச்சு பண்ணுடி அப்படிங்கிறாங்க. உடனே சாரதா என்ன சொல்கிறாங்க, என்னத்த அந்த தம்பியை ஆசையாக கூட்டிகிட்டு வந்து எல்லாமே பண்ண சொல்லியிருக்கு, நீங்கள் இப்போ போய் நேரங்காலம்லாம் பார்க்குறீங்களே அப்படின்னோடனே, இல்லை பரவாயில்ல விடுங்கத்த, இதுக்கு தான் வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கணும்னு இருக்குது, அவங்க பண்ணுறதை பண்ணட்டும் விடுங்க, 10 நிமிஷம் தானே பண்ணிட்டோம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. ஸோ காவேரியும் சைன் பண்ணிவிட்டு எப்பவும் கொடுக்குற மாதிரி ஒரு க்யூட்டாக அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷன் வந்துட்டு விஜயை பார்த்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க கங்காவுக்கு தாங்க முடியல, இவளை இப்போ எப்படியெல்லாம் இவளுக்கு இது ஆகுது, இப்போ அவள் நல்ல ராசிக்காரியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளாரே இது இப்போ ஒரு மாதிரி பொங்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா இவர் முடிச்சுட்டு ஐயப்பன் கிளம்பி போனதுக்கப்புறமா சாரதாக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவர் அவங்க வேகமாக போயிட்டு தம்பி அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுங்க அத்தை அப்படின்னும் போது, நான் உங்களை புரிஞ்சுக்காமல் என்னென்னமோ தப்பு தப்பாக பேசிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஐயோ அத்தை என்ன பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இப்போ சாரதா என்ன சொல்கிறாங்க, இல்லைப்பா என் பொண்ணோட வாழ்க்கையை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கெடுத்துட்டீங்க, அவளுக்கு அந்த எதிர்காலமே போச்சே அப்படிங்கிற ஒரு கவலையில் தான்ப்பா உங்கள் மேலே இவ்வளோ கோவத்தில் இருந்தேன், ஆனால் நீங்கள் அப்போவே இவ்வளோ விஷயமும் பண்ணி வச்சுருக்கீங்கிறது எனக்கு தெரியாமல் போயிருச்சேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் குமரனுக்கு தான் இப்போ ஒரு மாதிரி ஆகுது. ஏன்னா அவர் அன்னைக்கே வந்துட்டு அவங்க வெட்டிங் டே அன்னைக்கு தான் வந்து அவங்க வெளியில் வர்றாங்க, கிளம்பி கூட்டிகிட்டு வர்றாரு விஜய். அந்த டைமில் வந்துட்டு அவர் ஏதோ சொல்ல வந்தார், பட் சொல்ல விடாமல் அவரோட ஷர்ட் காலரை பிடிச்சி குமரன் தான் ஃபஸ்ட்டு அவரை அடிப்பார். அதனால் அந்த டைமில் வந்துட்டு உங்களை சொல்ல விடாமல் விட்டது நான் தானே பிரதர், என்ன நான் தான் அந்த தப்பை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க பிரதர், நினச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்கள் முகத்தை பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாரு. ஐயோ பிரதர் பிரதர் விடுங்க, நான் பண்ண தப்புக்கு அது ஒரு தண்டனையாக நான் நினச்சிக்கிறேன், நான் தெரியாமல் பண்ணதுக்கு அதுக்கு நான் அனுபவிக்கணும்ல, யாராக இருந்தாலும் செஞ்ச தப்புக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சே ஆகணும், அதனால் அதை பற்றியெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, என்ன யார் எப்படி இது பண்ணாலும் என்னோடய ஒய்ஃப் அவளை நான் எப்படி வச்சுக்கணுங்கிறது ஒரு இது இருக்குல்ல, அதனால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரிக்கு ப்ரௌடாக ஃபீல் ஆனாலும் கங்காவுக்கு சொல்லவே வேண்டாம், அப்படியே ஒரு மாதிரி முகத்தை சுழிச்சிட்டு கடுப்பில் அப்படியே இது பண்ணிவிட்டு விருட்டுன்னு உள்ளே போயிடுறாங்க. இதையும் காவேரி கவனிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா அவங்கவுங்க தனித்தனியாக செட்டில் ஆனதுக்கப்புறமா பார்த்தா இவங்க வந்துட்டு கங்காவுக்கு வந்து யமுனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு இங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து யமுனா கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டதுமே யமுனாக்கு ஒரு சைடு அப்படியாக்கா நடந்துச்சு, இதெல்லாம் வேறு பண்ணாரா விஜய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. உடனே இவங்களும் உனக்கும் எனக்கும் அது மாதிரி அமையுமாடி, இவன் நிவினை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இப்படிலாம் இருந்திருப்பாளான்னு தெரியலை அப்படிங்கிறாங்க. அக்கா நானே வந்துட்டு டென்ஷனில் இருக்கேன், நீ ஏன் இப்போ நிவினை பற்றி பேசுகிற அப்படிங்கிறாங்க. இல்லடி ஒரு வார்த்தைக்கு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இப்போ நிவன் என்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு திருப்புறாங்க.
இல்லடி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த மாதிரி பொறாமையில் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே சாரதா கேட்டுடுறாங்க. ஸோ கேட்டுட்டு இவங்களுக்கு ஒரு சைடு கோவம் வருது பயங்கரமாக. போயிட்டு வேகமாக ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க நீ அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருடி கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இப்போ என்னம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி இப்படி இருக்க, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இந்த கெட்ட எண்ணம்லாம் இருக்கலாமாடி, அந்த குழந்தைக்கும் அது பாதிக்குண்டி. இப்போ என்ன நடந்து போச்சு, உன் தங்கச்சி தானே அவள் என்ன தனியாக இது பண்ணுறா, அவள் நல்லா இருந்தால் நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்க தானடி போகிறா, நமக்காக தானடி அவள் ஓடி ஓடி ஒன்று ஒன்றுமே பண்ணிட்டு இருக்கா, நீ ஏன்டி இப்படி நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஆமாம் என்ன உன் ரெண்டாவது பொண்ணு உனக்கு தான் பார்த்து பார்த்து பண்ணோம், எங்களுக்கு இதில் எனக்கு என்ன பொறாமல் வந்துச்சு, தேவையில்லாமல் என்ன பேசிகிட்டு இருக்காதீங்க, நான் ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், என்னை பற்றி பேசுகிறவளை வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விரட்டுன்னு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க இப்போது இவங்க பண்ணுற விஷயம் வந்துட்டு சாரதாக்கே பிடிக்க மாட்டேங்குது, ஏன் இப்படி இவ பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலேயே வந்து ஓர வஞ்சனை காட்டுற, அவன் அந்த மருமகன் தான் முக்கியங்கிற மாதிரி பண்ணுற அப்படின்னு அவங்க சொன்னாலும் விஜயும் அவரோட ரெஸ்பான்சிபிள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி தன்னோட ஒய்ஃபுக்கோ தன்னோட குழந்தைக்கும் என்னென்ன பண்ணணுமோ அதை ப்ராப்பராக பண்ணுறாரு. அது அவங்களுக்கு புரிஞ்சிக்கல. பட் அவர் விஷயமா வீட்டில் வந்து எல்லாத்தையுமே அவர் பண்ணும்போது அந்த வீட்டு பத்திரத்தை எல்லாம் மீட்டுட்டு வந்து சாரதா கையில் கொடுக்கும்போது தான் அவங்களே புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.